லாஸ்ட் ப்ரெஸ் மீட் வந்திருந்தீங்க லாஸ்ட் ரீல் லான்ச் பண்ணுறதுக்காக எல்லா சீஃப் வந்திருந்தாங்க இந்த டைம் நம்ம தமிழ்நாட்டோட நம்பிக்கை சிவா சார் ப்ரொடியூசர் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும் நம்ம ஃபஸ்ட் டைம் இங்கே தான் போஸ்டரே லான்ச் பண்ண போகிறோம் ப்ரெஸ் மீட்டில் சிவ சார் ரொம்ப தேங்க்ஸ் சார் கண்டிப்பாக ப்ரொடியூசர் கவுன்சிலோட ஹெட் சிவா சார் வந்து அவங்களோட ட்ரேட் கைடில் நம்மளோட கடுக்கா படத்தோட போஸ்டரை சென்டர் பேஜில் போட்டிருக்காங்க புதுமுக நாயகன் ஃபஸ்ட் டைம் புது புது ஹீரோக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறதுக்கு தயாரிப்பாளர்கள் சிவா சார் தனஞ்சயன் சார் எல்லாத்துக்கும் என்னோடய நன்றிகள் யாருமே சென்டர் பேஜில் ஃபஸ்ட் டைம் ஹீரோவை போடவே மாட்டாங்க சார் உங்கள் பெருந்தன்மைக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் எல்லா படங்களும் சாருக்கு ஒரு அன்பளிப்பாக ஒரு அன்பாக தேங்க்யூ இன்னைக்கு வந்து பத்திரிகை யூனியன் தலைவர் சுபாஷருக்கு பர்த்டேலா இன்னைக்கு பிறந்த சிவா சிவாசரு பொன்னாடி போச்சு திரைப்படத்துக்கு ஆதரவா போஸ்டர் ரிலீஸ் ஆல்ரெடி நம்ம பாட்டு தேவாசரோட பாட்டு அவரோட ஆசீர்வாதத்தில் நல்லா ரீச் போயிட்டு இருந்தது உங்களோட ஆதரவு நல்லா இருந்தது ஃபர்ஸ்ட் டைம் உங்கள் முன்னாடி தான் சிவா சார் வந்து ரெண்டு போஸ்டர் ரிலீஸ் பண்ண போறாரு சார் ஃபஸ்ட்டு லாஸ்ட் ப்ரெஸ் மீட்லேயே சொல்லியிருந்தேன் இது ஒரு பெண்ணியம் சார்ந்த திரைப்படம் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும் பெண்ணியத்துக்கு நம்ம பெரியாரை எவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருந்தாருன்னு படமும் அது சார்ந்து தான் முடிய போகுது ஸோ உங்கள் சப்போர்ட் காமெடி படம் தான் நகைச்சுவை படம் தான் இருந்தாலும் பல விஷயங்கள் படத்தில் இருக்குது சப்போர்ட் செஞ்ச சிவா சார் அவர்களுக்கும் சுபாஷ் சார் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி ரெடியா ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் இந்த கடுக்கா திரைப்படம் வந்து ஒரு வித்தியாசமான எதிர்பார்ப்பு இருக்கு இந்த படத்தின் நாயகனாக இருந்து எல்லாத்தையும் ஒரு ஆல்ரவுண்டராக வேலை பார்த்துட்டுருக்கிற அன்பு தம்பி வந்து என்னுடைய பள்ளி தோழனின் மகன் ஈரோடுக்கு பக்கத்தில் கோந்தப்பாடின்ற ஒரு ஊரில் என்னோடு படித்த என் நண்பனுடைய மகன் ஒரு மெரெயின் இன்ஜினியராக இருந்து மெரெயினில் வேலை பார்த்துட்டு அதெல்லாம் விட்டுட்டு சினிமா மேலே ஒரு பெரிய காதலோடு வந்து அவனே போராடி ஒரு ஒரு வித்தியாசமான அப்ரோச் ஒன்று பண்ணுறாங்கன்றது மட்டும் எனக்கு அதில் புரிஞ்சுது நான் முழுசாக இன்னும் படம் பார்க்கல அந்த பாடலை எடுக்கும் விதம் இதை ப்ரொமோ பண்ணுற விதம் அதை அப்ரோச் பண்ணுற விதம் அவனுடைய போராட்டம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அது கண்டிப்பாக வந்து ஒரு வித்தியாசமான சினிமாவாக வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குதுன்னு நான் நம்பிக்கையோடு இருக்கேன் நண்பனின் மகன் நான் மட்டும் நான் வரல அவன் சொல்கிற ஒரு ஒரு விஷயம் கொஞ்சம் ரொம்ப க்ரியேட்டிவாக ஒரு இன்னொட்டிவாக இருக்குது அதனால் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு அந்த சிறிய முயற்சிகளுக்கு ஆதரவு கொடுக்கணும் சிறிய படங்கள் எதுவாக இருந்தாலும் மாதிரிக்கிறோன்றது குறிப்பாக நான் வந்து நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்தில் இது மாதிரி படம் எடுக்கிறவங்கள ரொம்ப முடிஞ்ச வரைக்கும் என்கரேஜ் பண்ணி அவங்களுக்கு என்ன மாரல் சப்போர்ட் கொடுக்க முடியுமோ கொடுத்து அவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் சால்வ் பண்ணி பண்ணுறதுல நாங்கள் ரொம்ப கீனாக இருக்கோம் அந்த வகையில் கடுக்கா திரைப்படம் வந்து ஒரு நல்ல திரைப்படமாக வர்றதுக்கான வாய்ப்புகளோடு வந்துக்கிட்டு இருக்குது இன்னும் படம் பார்த்துட்டு நம்ம எல்லாேருமே அதை பற்றி நம்ம கண்டிப்பாக பேச போகிறோம் எனக்கு என்னென்னா அவங்களுக்கு தெரியாத தெரியாதில்லை ஒரு சினிமாவை வந்து புதுசாக எதாவது ஆடியன்ஸுக்கு சொன்னோம்னா அவங்க வந்து அதை பார்க்குறாங்க அந்த யூடியூப்பில் தான் நமக்கு அதிகமான கமெண்ட்ஸ் வருது நமக்கு இவ்வளோ பேர் பார்க்குறாங்கன்னு ஒரு இது கிடைக்கிது அந்த மாதிரி ஒரு புதுசாக ஒன்று பண்ணுறாங்க கண்டிப்பாக அதுக்கு வந்து ஒரு பெரிய ரீச்சும் ஒரு ஓப்பனிங்கும் தேட்டரில் கண்டிப்பாக இருக்கும் அதுக்கு நீங்கள் வந்து ஒரு ஒரு புதுமுகம் ஒரு அறிமுகமாக வர்றான் ஒரு இவ்வளோ பெரிய ஒரு ஒரு மெரே இன்றைங்கிறாது நம்ம சினிமா மேலே இவ்வளோ காதல் கொண்டு வரக்கூடிய நம்முடைய சகோதரனுக்கு நம்ம எல்லோரும் கை கொடுக்கணும் தோல் கொடுக்கணும்னு உங்களை எல்லாத்தையும் வேண்டி விரும்பி கேட்டு இந்த ப்ரொமோஷன் நீங்கள் எல்லாம் நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள் படம் பார்த்துட்டு இதில் நம்ம நிறையா பேசுவோம்னு நினைக்கிறேன் தேங்க்யூ ஆல் தேங்க்ஸ் ஃபார் கம்மிங் இல்லை சார் சிறு படங்கள்ல நான் என்ன பண்ணுறோம்னா அந்த கியூப் சார்ஜஸ் நம்ம கொஞ்சம் குறைச்சி பேசி நமக்கு ஸ்பெஷல் ரேட் ஒன்று உங்களுக்கு வாங்கி கொடுக்குறோம் அந்த மாதிரி வந்து உள்ள ஸ்க்ரீன் கம்மியாக ரிலீஸ் பண்ணுற படங்களுக்குன்னு ஒரு ஆப்ஷன் க்ரியேட் பண்ணி வச்சிருக்கிறோம் மாதிரி வந்து ஃபெஃப்சியோட வந்து எங்களுக்கு ஒரு பெரிய டையப் இருக்குது சிறு முதல் அதாவது ஆறு கோடிக்கும் கீழே எடுக்கிற படங்களுக்குன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஃபெசிலிட்டிஸ் நம்ம கிரியேட் பண்ணி வச்சுருக்கிறோம் அது வந்து இப்போ சண்டேயில் ஒர்க் பண்ணால் டபுள் கிடையாது ட்ராவல் பண்ணால் டபுள் கிடையாது அப்புறம் இத்தனை பேரை வச்சு தான் வேலை செய்யணும் கட்டாயம் கிடையாது நீங்கள் எவ்வளோ பேர் வேணால் வச்சு வேலை செய்யலாம் எந்த கிராஃப்ட்டும் இல்லாமல் வேலை செய்யலாம் நீங்கள் மேக்கப் பேண்ட் வச்சுட்டு தான் ஷூட்டிங் போகணுன்றது ஜென்ரல் ரூல் ஆனால் இந்த படங்களுக்கு அது மாதிரி வேண்டியதில்லை உங்களுக்கு மேக்கப் தேவையில்லையே மேக்கப் பேண்டா காஸ்டியூமர் தேவையில்லையே காஸ்ட்யூமர் வேணாம் ஆர்டிஸ்டின் தேவையில்லையே தேவை உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வச்சுட்டு படப்பட்டு கொடுக்கலான்ற வசதியை நாங்கள் சிறுபட தயாரிப்பாளர்களுக்காக உருவாக்கி வச்சுருக்கோம் அதுதான் பெரிய பெனிஃபிட் நம்ம நிறைய பண்ணி கொடுக்குறோம் மாதிரி வந்து இது இது மாதிரி படங்களுக்கான ரிலீஸ்லேயும் காஸ்ட் ஃபேக்டர் குறைக்கிறக்கும் பப்ளிசிட்டி செலவுகளை பற்றி நம்மளோட டிஸ்கஸ் பண்ணால் நம்ம பேசி ஸ்பெஷல் ரேட்ஸ் வாங்கி வச்சுருக்கோம் அசோசியேஷன் அதெல்லாம் உங்களுக்கு கொடுத்து நம்ம ஹெல்ப் பண்ணுறோம் அந்த மாதிரி என்னென்ன முடியுமோ மேக்ஸிமம் நம்ம சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம் ஏன்னா சின்ன சின்ன படங்கள் ஜெயிச்சு அதில் வர்றவங்க பெரிய ஆள் ஆனால் தானே அது பெரிய ஆக முடியுது எல்லாருமே ஒரு நாள் சிறிய படத்தில் ஜெயிச்சு பெரிய ஆளாக வந்தவங்க தான் அந்த வகையில் வந்து இந்த மாதிரி இன்றைக்கி நம்ம பார்த்தோம்னா எனக்கு இவ்வளவோ பெரிய மா மாபெரும் வெற்றி பெற்றுக்கிற டூரிஸ்ட் ஃபேமிலி டைரக்டர் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சின்ன வயசில் வேறு அனுபவமே இல்லாமல் இப்படி ஒரு படத்தை கொடுக்க முடியும்னா இதையெல்லாம் நம்ம சப்போர்ட் பண்ணும் என்கரேஜ் பண்ணும் அந்த மாதிரி ஒரு அதனால் புதுசாக வர யாரையும் நம்ம டக்குன்னு அண்ட் எஸ்டிமேட் பண்ணிடவே முடியாது யார் எந்த புத்தில் எந்த பாம்புன்னு சொல்லணும் அந்த மாதிரி தான் எல்லாம் வர யங்ஸ்டர்ஸ் வந்து அப்படி இருக்காங்க ஃபயராக இருக்காங்க நீங்கள் வந்து அந்த டூரி ஃபேமிலி டேரக்டர் வந்து யாருக்கா கதை சொல்லியிருந்தா அந்த வயசுக்கும் அனுபவம் இல்லாமல் அவருக்கும் ஒருத்தர் படம் எடுத்துகிட்டு போகிறேன் தெரியாது ஹேட் ஷாஃப்ட் த்ரொடியூசர் யுவராஜ் அவருக்கு வந்து கண்டிப்பாக வந்து அந்த அந்த அதை பிக் பண்ணதுக்கே ஒரு பெரிய பாராட்டு கொடுக்கணும் அந்த மாதிரி இப்போ இன்றைக்கி ஒரு ட்ரெண்ட் செட்டிங்காக இருக்குது பதினஞ்சு கோடியை தாண்டி வசூல் பண்ணுற லெவலில் இன்றைக்கி வந்து ஒரு ஒரு பெரிய பூமாக போயிட்டுருக்கு டூரிஸ்ட் டூரி ஃபேமிலி அடுத்து வர்ற மாமன் அடுத்து அடுத்து வர்ற தலைவன் தலைவரி எல்லாமே நிறைய ஃபேமிலி ட்ராமாஸும் இந்த மாதிரி நல்ல படங்களாக வருதுன்றது சினிமாவுக்கு ஆரோக்கியமாக இருக்குது அதே மாதிரி சிறிய படங்கள் வருவதும் இது போகிற புதியவர்கள் வருவதும் நம்ம ஆதரிக்கிறோம் நீங்களும் அதே மாதிரி சப்போர்ட் பண்ணும் அதே மாதிரி திருப்பியும் இதே இடத்துல இன்னொரு வேண்டுகோள் இந்த புது படங்கள் வரும்போது விமர்சனங்களில் கொஞ்சம் கனிவோட பரிவோட கொஞ்சம் அப்படியே ஆதரித்து அப்படி தினத்தந்தி மாதிரி அப்படியே பூச்சி மெழுகி கொண்டு வந்து கடைசியில் ஒரு ஃபினிஷிங் கொடுத்துட்டோம்னா அது ஒரு நான் எப்பவுமே தினத்தந்தியோட மாடலாக சொல்லுவேன் அது மாதிரி அந்த மாதிரி ஒன்று கொடுக்கணுன்னு எல்லாத்தையும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன் ஏன்னா எடுத்தோடனே மண்ட மேலே அடித்தோம்னா கேள்வி விழுந்துருவாங்க குறைகள் இருக்கலாம் அதெல்லாம் தாண்டி நிறைகளை நாம் பாராட்டுவோன்னு வேண்டி கேட்டுக்கொண்டு ஒரு நன்றி சார் அதான் நான் சொல்கிறேன் சார் ஃபெஃப்சி என்பது வந்து எப்படி கேட்டிங்கன்னா நீங்கள் நல்ல ஒரு பெரிய நந்தனம் சிக்னல் பெரிய ஜங்க்ஷன்ல இருக்கிற சிக்னல் வரேன் ஃபெஃப்சி அது நின்றுச்சின்னு வச்சுக்கோங்க அந்த ரோடு என்ன ஆகுது அதுதான் சினிமாவில் நடக்கும் ஃபிஃப்சின்னால் வந்து உங்களுக்கு கொஞ்சம் நேரம் நின்று போயிட்டு சில சிரமங்கள் இருக்குது என்னடா மூணு நிமிஷம் இப்படியே நிற்குது இதெல்லாம் இருக்கும் நின்று போகணும் நம்ம அவசரத்துக்கு போக முடியல அதெல்லாம் இருக்கும் ஆனால் அது ரெகுலேட் பண்ணி உங்களை அதோட அருமை எப்போ தெரியும்னா அந்த சிக்னல் ஆஃப் ஆனால் தான் சிக்னல் அருமை தெரியும் அந்த மாதிரி ஃபிஃப்சி இல்லைன்னா கட்டுப்பாடு இல்லாத போயிடுங்க சினிமா ஏன்னா எனக்கு சினிமாவில் வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்டில் ரொம்ப அற்புதமாக தொழில் தெரிஞ்ச ஒருத்தனுக்கும் அதே பேட்டா தான் அதை புதுசாக கற்றுக்கிட்டு நாலஞ்சு படம் தான் வேலை செஞ்சுருக்கணுக்கும் அதே பேட்டா தான் அதை வந்து நீங்கள் மாற்ற முடியாது ஆனால் இந்த கட்டுப்பாடுகளை உடச்சி அறிஞ்சிட்டோம்னா நான் சீனியர் நான் வந்து சூப்பர் சீனியர் எனக்கு பத்தாயிரம் எனக்கு ரெண்டாயிரம் ஆளால் ரேட் போட்டு வேறு வேறு மாதிரி வந்து சினிமா கட்டுக்கடங்காத ஒரு இடத்துக்கு போய்டும் அது அந்த விவரையத்தை யாருமே புரிஞ்ச மாட்டீங்க ரைட் சென்சர் சார் நம்மளுடைய தனிப்பட்ட ஈகோக்களுக்கெல்லாம் இங்கே வேலையே கிடையாது சினிமா ரொம்ப முக்கியம் சினிமா நல்லா தான் சார் சினிமா தான் நம் நமக்கு தான் சினிமா தேவை சினிமா யாருமே தேவையில்லை அதை விட்டுட்டு ஓடிக்கிட்டே இருக்கும் அது பின்னாடி நம்ம ஓடிக்கிட்டே இருப்போம் நம்ம கால மாட்டத்தில் நீங்கள் இங்கே வாழ்க்கையில் எத்தனை பேரை பார்த்துட்டிங்க சினிமாவில் எல்லாம் வந்தாங்க போனாங்க வந்தாங்க போனாங்க ஆனால் சினிமா தான் இருக்குது அந்த மாதிரி வந்து சினிமாவை வந்து நம்ம அப்படி அண்டர் எஸ்டிமேட் பண்ணி கிள்ளு கிள்ளுக்கிறியாக்கிறக்கூடாது நம்முடைய தனிநபரோட தனிப்பட்ட ஈகோக்களுக்காக தனிநபரோட சண்டைகளுக்காக கொண்டு வந்து அதை கொண்டு வந்து சினிமாவில் புகுத்தக்கூடாது இது கண்டிப்பாக சிஸ்டமேட்டிக்காக நடக்க வேண்டிய ஒரு தொழில் அது ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக பண்ணுறதுக்கும் அதனால தான் வந்து ஃபிஃப்சோடு இணைந்து அவங்களுடைய அந்த பிஎஃப் இஎஸ்ஐக்கெல்லாம் நாங்கள் சப்போர்ட் பண்ணி அதில் கொஞ்சம் காஸ்ட் கூட ஆனால் கூட சிஸ்டம் வருது இப்போ உள்ளுக்குள்ளே நான் சிஸ்டமேட்டிக்காக இருந்த சினிமா சிஸ்டமேட்டிக் சினிமாவாக மாறுது ஃபிஃப்சியே சிஸ்டமெட்டிக்காக மாறுது அதை பற்றி ஃபிஃப்சியில் நிறைய விளக்கம் கொடுத்துருக்காங்க இதையெல்லாம் நம்ம ரைட் சென்ஸில் புரிஞ்சிட்டு எல்லோரும் ஒற்றுமையாக வேலை செய்கிறது எங்களுக்கு எந்த விதமான யோகம் இல்லை எல்லா நேரத்திலையும் யார் கூட்டாலும் முதலாளாக பேச்சுவார்த்தைக்கு போய் நிற்கிறது எங்களுடைய நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் தான் முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வதும் எங்களுடைய சங்கம் தான் ஃபெஃப்சியோட நூறு நாள் பேச்சுவார்த்தைன்னா நூறு நாளைக்கும் நாங்கள் தான் கலந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறோம் ஆனால் அந்த பேச்சுவார்த்தையில் கையெழுத்து போடுற உரிமை கூட நாங்கள் எடுக்கிறதில்லை அதை எங்களுடைய தாய் சங்கத்துக்கு தான் கொடுக்குறோம்

இல்லை இல்லை சார் அது நீங்கள் வந்து நம்ம வந்து சினிமாவுக்கு வந்து லாங்குவேஜ் பேரியர் ஸ்டேட்டு இதெல்லாம் கிடையாது இப்போ நம்ம பண்ணுறாங்களே நம்ம சரி நம்ம தமிழ் அதாவது நீங்கள் தெலுங்குலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஹீரோ படம் அங்கே டப்பாய் ரிலீஸ் ஆகும் நீதி படம் எல்லா ஹீரோ படங்க டப்பாய் ரிலீஸ் ஆகுது ஒரு நாலஞ்சு ஹீரோ தான் அந்த ஒரு சின்ன ஆடியன்ஸ் ஆடியன்ஸுங்க இங்கே வந்து நமக்கு தெலுங்கு குறிப்பாக சென்னையில் வந்து உங்களுக்கு தெலுங்கு ஆடியன்ஸ் அதிகம் தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் அதிகம் அதனால் வந்து அந்த படங்களுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கிறதுனால இங்கே ஒரு ரெவன்யூ இருக்குன்னு அதை கொண்டு வர்றாங்க அதுக்கும் நம்ம ரொம்ப கம்மி தேட்டர்ஸ் தான் கொடுக்குறோம் நீங்கள் வந்து ராஜமௌலி சார் படங்கள் மாதிரி மிகப்பெரிய படங்கள் தான் வந்து ஸ்ட்ரீட் படம் ரிலீஸ் மாதிரி வந்து நம்மளை அட்டாக் பண்ணதே தவிர மீதி படங்கள்லாம் வந்து ஒரு சின்ன கம்மி தேட்டர்ஸ் உள்ளது சென்னையிலே ஒரு பத்து ஷோ ஒண்ணா பெரிய விஷயம் அந்த மாதிரி தான் போகுது அது பாதிக்கிறது இல்லை நம்மளும் அங்கே போகிற அவங்களும் இங்கே வர்றாங்க இது வந்து ஹிந்தி படம் வருது நம்ம இப்போ நம்ம வந்து பேரண்டியா ரிலீஸ்னு சொல்கிறோம் எப்படி பேரண்டியா பண்ணுறோம் நம்முடைய படங்கள் அங்கே அந்த அந்த லேங்குவேஜ் பேரே எல்லாம் பண்ணோன்னா அப்போ நம்ம படங்கள் போகும்போது அங்கே கிடைச்சோம் அதனாலலாம் பாதி சார் ஒன்றையும் சொல்லுங்களா நல்ல படம் ஓடிக்கிட்ட தான் இருக்குது அது சின்ன படம் பெரிய படம் நீங்கள் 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 ஒரு பெரிய படம் சின்ன படம் தான் ரிலீஸ் ஆகுது ஆனால் இன்றைக்கி பெரிய சின்ன படம் பதினஞ்சு கோடியை தாண்டி ஓடிக்கிட்டு இருக்குது ஒரு ஓல்டு ஒரு பெரிய ஓல்ட் இருக்காட் கிரியேட் பண்ணிருக்கு டூரிஸ்ட் டூரிஸ்ட் ஃபேமிலி டூரிஸ்ட் ஃபேமிலியாக வந்து அவ்வளோ பெரிய ஹிட்டு இந்த மெகா பிளாக் பஸ்டர் அது ஏன்னா அப்படியே ஃபேமிலி ஃபேமிலியே வருது அதான் சொன்னேன் ஒரே ஒரு குடும்பத்தை ஒரு தெருவிலேருந்து வர வச்சுருங்க உள்ள தேட்டருக்குள்ளே அந்த தெருவை கூட்டு வர வேலையை அவங்க பார்த்துக்குவாங்க அதுதான் டூரிஸ்ட் ஃபேமிலியில் நடந்துகிட்ருக்கு இதைத்தான் நாம செய்யணும் அந்த மாதிரி படங்களை எடுக்கணும் நம்ம ஒரே ரத்தம் சதயமாக போட்டு கலாரி பண்ணிட்டு இருந்தோம்னா அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது நம்மளுக்கே குடும்பத்தோடு பார்க்கும்போது அதனால் சந்திப்பு இது நல்ல கேள்விகள் கேட்டீங்க கண்டிப்பாக ஆரோக்கியமான சினிமாவை நோக்கி போவோம் அதெல்லாம் நாங்க நிறைய மாத்திருக்கிறோம் நாங்க நடப்பு தயாரிப்பாளர் சங்கமும் இயக்குநர் சங்கமும் பிப்சியோட இணைஞ்சு ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கோம் அதெல்லாம் தான் சொன்னேன் இதெல்லாம் தான் நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்துட்டே இருக்கும் அது வந்து தவறாகவே சித்தரிக்கப்பட்டு இது ஒரு தேவையில்லாமல் யூகோவா போயிட்டு நாங்கள் அந்த மாதிரிலாம் யோசிக்கிறது இல்ல இயக்குனர் சங்கத்தோட இப்போ நாங்க போட்டுக்கிற ஒப்பந்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா இயக்குநர்களுக்கு எப்போ எவ்வளோ எவ்வளோ சம்பளங்கிற ரேஷியோ போட்டிருக்கோம் அந்த படத்தோட பட்ஜெட்டில் இயக்குனர் கையெழுத்து பண்ணோம் அந்த பட்ஜெட் மீறிச்சின்னா இயக்குனர் பொறுப்புக்கு அதே மாதிரி வந்து அந்த படத்துடைய லாப நஷ்டத்துலேயும் நாங்கள் வந்து இயக்குனர் உள்ள கொண்டு வந்திருக்குறோம் பர்சன்டேஜ்லேயும் ஒர்க் பண்ணலாம் இப்படி நிறைய இயக்குநர்களை டைரெக்டாக இன்வால்வ் பண்ணியிருக்கோம் ப்ரொடக்ஷனில் நாங்கள் புதுசாக வர இயக்குனர் சங்கமே கையெழுத்து எங்களோட சார் இயக்குனர் சங்கம் என்பது ஒரு கட்டுப்பாட்டான சங்கம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க அதில் இருக்கிற எல்லாருமே பெரிய டேரக்டர்ஸ் தான் இருக்கிறவங்களும் அமாரி அவங்க சொன்னால் எல்லாருமே அவங்க கேட்பாங்க அது அவங்க எல்லோரும் அவங்க ஜென்ரல் பாடி மீட்டிங் போட்டு எல்லா டேரக்டர்ஸுக்கு வர வச்சு பேசி ஒரு படத்துக்கு எப்படியெல்லாம் பண்ணணும் எப்படி ப்ரொடியூசரை சேவ் பண்ணணும் இப்போ ஒரு ஃபுட்டேஜ் யார் ஃபைனலைஸ் பண்ணும் ஒரு படத்தோடைய ரிலீஸை யார் டிசைட் பண்ணணும் இந்த படத்தில் படத்தில் வந்து நாளைக்கு வந்து வந்து டிஜிட்டலில் விற்கும்போது அவங்க சில கண்டிஷன்ஸ் கேட்டால் அதை அவங்க மாற்ற சொன்னால் நீங்கள் மாற்றி கொடுக்கணும் இப்படி ப்ரொடியூசர்ஸ்க்கான எல்லா சிலைகளையும் உருவாக்கி எனக்கு இவ்வளோ தான் ஃபுட்டேஜ் வரும் பிடிச்சி சொன்னால் அந்த ஃபுட்டேஜ் தான் டேரக்டர் கொடுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு நாங்கள் அவங்களோட பேசி எங்களுடைய நிலைமைகளை புரிய வச்சு கன்வின்ஸ் பண்ணி அந்த அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்கோம் அதனுடைய அடிப்படையில் தான் இனிமேல் வந்து நாங்கள் செயல்பட போகிறோம் அதனால தான் இந்த மறுசீரமைப்புன்னு சொல்லி ஒரு கையெழுத்து போட்டது நாங்கள் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இதுக்காக பல மாசங்கள் வெயிட் பண்ண எல்லாரும் சேர்ந்து பண்ணணுண்டு அது சில ஒற்றுமை நடக்காதனால சரி நம்மளே ப்ரொசீட் பண்ணணும்னு சொல்லி நாங்கள் அதை பண்ணியிருக்கிறோம் அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இயக்குனர்களுடைய சம்பளம் வந்து கட்டுப்படுத்துகிறோமோ இல்லையோ இயக்குனர்களுடைய மோடா பேமெண்ட்ஸை கட்டுப்படுத்துகிறோம் பட்ஜெட்டை கட்டுப்படுத்துகிறோம் சார் இல்லை பிரச்சனையே வந்து சம்பளம் அல்ல பட்ஜெட் நீங்கள் வந்து நம்ம சம்பளம் மொத்தமாக வந்து பத்து கோடி ஆகுதுன்னு சொல்லி வேலை பார்க்கும்போது சார் அந்த பத்து கோடியில் தான் அது நிற்கும் அந்த பத்து கோடி ஏறவே போடலாம் ஆனால் இன்னொரு பத்து கோடியில் படம் இல்லை அந்த பத்து கோடி பதினஞ்சு கோடி ஆகும்போது தான் பிரச்சனை வருது ப்ரொடியூசர்ஸுக்கு ரிலீஸ் அன்றைக்கி அவங்க மாட்டிக்கிறாங்க அது இல்லாமல் பட்ஜெட்டுக்குள்ள ரெஸ்பான்சிபிள் பட்ஜெட்டோட ரெஸ்பான்சிபிலிட்டியை வந்து டேரக்டர் மேலேயும் கொண்டு வரோம் இதுமாதிரி நிறைய மறுசீரவை பண்ணியிருக்கோம் இன்னொரு சந்திப்பில் நம்ம விரைவாக விரிவாக அதை பற்றி பேசுவோம் ஆமாம் ஏன்னா நம்ம வந்து ஒரு சிறிய படம் இந்த கடுக்காயை வந்து நம்ம வந்து கடுக்காயாக விட்டுடலாமல் ஒரு பெரிய காயாக நம்ம மாற்றி காட்டணும் அதனால் அந்த விஷயங்களை நம்ம கொஞ்சம் முன்னிலைப்படுத்தணும் இது ஒரு தனி ஈவெண்ட்டாக கூட நம்ம பண்ணலாம் நம்ம நாங்கள் நடப்பு ஐயோ ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு ஒரு சோஃபர் என்னென்னு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுற ஐடியா இருக்குது எங்களுக்கு அந்த சந்திப்பில் நம்ம விளக்கமாக ஒரு ஃபுல்லாக ஒரு டெமான்ஸ்ட்ரேஷனே ஒன்று கொடுக்க போகிறோம் என்னெல்லாம் நடந்திருக்கு என்னெல்லாம் இண்டஸ்ட்ரி டெவலப்மெண்ட்டுன்ட்டு அதேமாரி இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுறதும் இந்த நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த வீடியோவில் விழோண்டு வீடியோவில் என்னென்னமோ சேஞ்சஸ்லாம் பண்ணுறான் பையன் டக்கு டக்கு டக்குன்னு இப்போ நாங்கள் பார்க்க வளர்ந்த பசங்க இத்தினு பையன் தான் திரும்ப பார்த்தா என்னென்னோ பண்ணுறான் இங்கேடா மெரேன் இன்ஜினியர் படிச்சுக்கோங்க யார் அதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்கன்னு தெரியல ஸோ நேச்சுரலாக ஒரு க்ரியேட்டிவிட்டி ஒன்று இருக்கு இன்றைக்கி பசங்களுக்கு சோசியல் மீடியாவும் உங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட்டாக இருக்குது அதனால் இந்த கடுக்கா படத்துக்கு வந்து நீங்கள் முழு ஆதரவை கொடுங்க படம் நல்லா இருந்தாச்சுமாக நம்ம எல்லோரும் பாராட்டி கொண்டாட போகிறோம் அது ஒரு டூரிஸ்ட் ஃபேமிலியாகவோ அது ஒரு குடும்பத்தனாவோ அது ஒரு அடுத்த ஒரு வெற்றி வெற்றி படமாக வர்றதுக்கு எல்லாம் வாய்ப்பு இருக்குது அது அதை நம்ம அவங்க வரவேற்போம் வாழ்த்துவோன்னு வேண்டி கேட்டுக்கிறேன் இன்னைக்கு

இந்த ஒரு புக்கில்னா அவங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுக்குறோம் எது கொடுக்குறோம்னா அந்த மாதிரி ஒரு சின்ன படங்கள் வரும்பொழுது நிறையா செய்யணும் இது வந்து இந்த புக்கை வந்து நாங்கள் நடப்பு ஆக்டிவிட்டிஸ்ல போடுறோன்னா இந்தியா ஃபுல்லாக போகுது இங்கிலீஷில் போடுறதில் இந்தியாவில் இருக்கிற அவ்வளவு அசோசியேஷன்ஸ் எல்லாம் ஆல் ஸ்டேட் அசோசியேஷன்ஸ் ஆல் டாப் டைரக்டர்ஸ் எல்லார் நாலேஜுக்கும் இதை கொடுத்துன்னு போகிறோம் ஏன்னா எல்லாமே ஃப்ரீ தான் காம்ப்ளிமெண்ட்ரி தான் எல்லாமே கம்ப்ளீட் கொரியர் வரைக்கும் பண்ணி எல்லாத்துக்கும் நம்ம வந்து கண்டு கொடுக்குறோம் கொடுக்காத இது ரீச் ஆகாத ஆள் இந்தியன் சினிமாவில் முக்கியமாக அசோசியேஷன்ஸ் கிடையாது இன்க்ளூடிங் டிஸ்ட்ரிபியூட்டர் எக்ஸிபியூட்டர் எல்லாரும் சேர்த்து சொல்கிறோம் ப்ரொடியூசர் அசோசியேஷன் எல்லாமே அனுப்புகிறோம் அதனால் பெரிய ரீச் போயிட்டு இருக்கு இதில் இதில் வரும்போது கண்டிப்பாக வந்து ஒரு அகில இந்திய அளவில் அவங்களுடைய பார்வை கவனம் இதில் வரும் அதனால தான் எல்லாம் பண்ணி கொடுக்குறோம் தேங்க்யூ இந்த புக்கு கூட நீங்கள் யாராவது வேணா சொல்லுங்கள் நீங்கள் ஆஃபீஸில் இப்போ கண்டிப்பாக கொடுக்குறேன் நீங்கள் வந்து இல்லை இல்லை ஆக்டிவ் ப்ரொடியூசர் அசோசியேஷனில் நீங்கள் வந்து இண்டிவிஜுவலாகவும் சரி யார் வேணால் நீங்கள் சொன்னீங்கன்னா கலெக்ட் பண்ணிக்கலாம் அவ்வளோ இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது உங்களுக்கு இதில் இந்த கலெக்ஷன்ஸ் பற்றி படங்களை பற்றி ஆ ஆ ஒன்றும் பர்சனலாக வேணும்னா கூட சொல்லுங்கள் உங்களுக்கு நான் தர சொல்கிறேன் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை ஆஃபீஸில் கலெக்ட் பண்ணிடலாம் இல்லை எதாவது அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா அப்படின்னு சொல்கிறேன் தேங்க் யூ ஏன்னா டெய்லி நம்மளை எப்படி சிரிக்க வைக்கிறாரு அது ஒரு மிகப்பெரிய வரம் மற்றவங்கள சிரிக்க வைக்கிறது கடவுள் கொடுத்த வரம் அது அண்ணனுக்கு அமைஞ்சிருக்குது அண்ணன் இன்னும் தமிழ்நாடு மட்டும் இல்லை இந்தியா ஃபுல்லாக உங்களோட புகழ் பரவணும் ஸோ விஜய் டிவியில இருந்து நமக்காக வந்து இந்த ப்ரோக்ராம் இந்த போஸ்டர் ரிலீஸ்க்காகவும் இந்த கடுக்கா படத்துக்கு ஆதரவு தெரிவிச்ச அண்ணன் பழனிப்பட்டாளன் அண்ணனுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி நன்றி ரொம்ப நன்றி ஏன்னா இது கண்டிப்பா நான் நான் வரலன்னா அப்புறம் இதுக்கு அர்த்தமே இல்லை ஏன்னா இவ்வளோ தூரம் ஒரு நகைச்சுவை திரைப்படம் ஒரு பண்ணியிருக்கீங்க ஸோ அதெல்லாம் நான் கலந்தது எனக்கு பெருமைதான் நான் சந்தோஷப்படுறேன் பெருமையா இருக்கு நான் இருக்காரு டெய்லி நம்மளை எப்படி சிரிக்க வைக்கிறாரு அது ஒரு மிகப்பெரிய வரம் மற்றவங்களை சிரிக்க வைக்கிறது கடவுள் கொடுத்த வரம் அது அண்ணனுக்கு அமைஞ்சிருக்குது அண்ணன் இன்னும் தமிழ்நாடு மட்டும் இல்லை இந்தியா ஃபுல்லாக உங்களோட புகழ் பரவணும் ஸோ விஜய் டிவியிலேருந்து நமக்காக வந்து இந்த ப்ரோக்ராம் இந்த போஸ்டர் ரிலீஸ்க்காகவும் இந்த கடுக்கா படத்துக்கு ஆதரவு தெரிவித்து அண்ணன் பழனி அண்ணனுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி நன்றி ரொம்ப நன்றி ஏன்னா இது கண்டிப்பாக நான் நான் வரலன்னா அப்புறம் இதுக்கு அர்த்தமே இல்லை ஏன்னா இவ்வளோ தூரம் ஒரு நகைச்சுவை திரைப்படம் பண்ணிருக்கீங்க பண்ணியிருக்கீங்க ஸோ அதில் நான் கலந்தது எனக்கு பெருமை தான் நான் சந்தோஷப்படுறேன் பெருமையாக இருக்குது அண்ணெலாம் இருக்காரு लिखी जाते पत्रवे